Anuj tiles ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ் ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
வருகின்ற ரெண்டாம் தேதி அன்று காலை பத்து மணி அளவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சென்னையில் நான்காவது மலர் கண்காட்சி, அதாவது செம்மொழி பூங்காவில் இந்த பூங்கா மலர் கண்காட்சி நடைபெற இருக்கின்றது. இது கடந்த காலங்களில் ஊட்டி ஊட்டியில் தான் நம்ம அப்போ இந்த குளி இந்த கிளைமேட் ஏன்னா வந்து நம்ம ஜூன் மாதம் வெயில் நாளில் கோடை காலத்தில் தான் இந்த இப்போ மலர் கண்காட்சியை நடத்துவோம். இப்பொழுது இந்த ஊட்டியில் உள்ள கிளைமேட்டு அடிப்படையில் இந்த க மலர் கண்காட்சி இங்கே சென்னையில் நடைபெற இருக்கிறது. ஐம்பது வகையான மலர்களும் முப்பது லட்சம் மலர் தொட்டிகள் அடங்கிய ஒரு கண்காட்சி. அதற்கு யானை, மயில், ரயில், ஆமை, படகு, வண்ணத்துப்பூச்சி, இதயம், அன்னப்பறவை, நடனமங்கை, ஐஸ்கிரீம், ஜீப்பு போன்ற இருபது வகையான வடிவங்களில் இந்த மலர் கண்காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கலைவாணர் அரங்கில் மலர் கண்காட்சி முதன் முதலாக நாம் சென்னையில் ஆரம்பித்தோம். அப்போது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு நபர்கள் வந்து பார்த்திருக்கின்றார்கள். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செம்மொழி பூங்காவில் இந்த இடத்துல வச்சோம் இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு பேர் பார்வை பார்வையிட்டிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை ஒட்டி சிறப்பிக்க வகையில் செம்மொழி பூங்காவில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஏழு நபர்கள் பார்வையிட்ட கண்காட்சி நடைபெற்றது. ஆக இன்றைய தினம் இப்போ வருகின்ற இரண்டாம் தேதி ஜனவரி மாதம் முதலாண்டு புத்தாண்டு புத்தாண்டுன்னு சொல்லலாம். பொங்கலுக்கும் பொங்கல் இந்த பொங்கல் நாளில் இந்த சென்னை வ மக்கள் பாதுகாப்பு பா பார்வையிடக்கூடிய ஒரு மலர் கண்காட்சி நடைபெற இருக்கிறது. இப்போது இந்த இதுக்கு ஆப்பு எதிரில் இருக்கின்ற கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு நாட்கள் நடைபெற்றிருக்கிறது. இன்று வரையில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் நபர்கள் அதை பார்வையிட்டிருக்கிறார்கள். ஆக பெண் இங்கே இங்கே அனைவரும் இங்கே இந்த சென்னையில் வசிக்கின்ற மக்கள் உங்கள் நீங்கள் உட்பட எல்லோரும் இந்த இது போன்ற இந்த பூங்காவை கண் மலர் கண்காட்சியை காண வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருக்கிறது. ஆக ம் ஆமாம், இது கட்டணம் பின்னால் இப்போ அறிவிப்போம்.
எந்த தேதி வரைக்கும்?
ஆக அது வந்து ஏன்னா இப்போ வந்து இந்த மலர் கண்காட்சியை பொறுத்தவரையில் வந்து ஏற்காடில் ஏற்காட்டில் உருவாக்கப்பட்டது, ஊட்டியிலே உருவாக்கப்பட்ட பூக்கள், அது கொடைக்கானலில் ப உருவாக்கப்பட்ட பூக்கள், அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உருவாக்கப்பட்ட மலர்களை இங்கே எடுத்து வந்து இதை காட்சியகப்படுத்துகின்றோம்.
சரி, இப்போ இதே மாதிரி இப்போ
எந்த தேதி
இது
தோட்டக்கலை
வரைக்கும் நடக்குது?
வந்து ஊட்டியை பொறுத்த வரையில் வந்து ஊட்டியில் அதிகமாக பேர் சென்று பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் குறைவாக இருக்கிற காரணத்தால் சென்னை வாழ் மக்கள் ஒரு நெருக்கடியாக அதிகமாக ஒரு மக்கள் இங்கே காண எளிதில் சென்ற ஊட்டியில் உள்ள கிளைமேட் இப்போ இருக்குதுங்க. ஊட்டியில் உள்ள கிளைமேட்டில் பூக்கின்ற பூக்கள் இங்கே வருகிறது. ஆக ஊட்டியிலே பார்க்கின்ற அனைவரும் அனைத்து வகையிலும் பூக்களும் இங்கே வகைப்படுத்தப்பட்டு கண்காட்சியாக வைக்கப்பட இருக்கிறது.
இப்போ விற்பனை பொறுத்த வரைக்கும் விற்பனை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க?
சார், எத்தனாம் தேதி நடைபெறும்?
ம்
ஏன்னா இப்போ இதில் வந்து இந்த கண்காட்சியுடைய விற்பனை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி பிளான் பண்ணி
விற்பனை அது பார்த்தா அது பார்த்தா அது பின்னால் நடந்த பண்ண அது இது வந்து இப்போ ரெண்டாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரையில் நடைபெறும்.
இல்ல, எந்த தேதி வரைக்கும் முடியுது சார்? ரெண்டாம் தேதி ஆரம்பம்.
பதினொன்று
உங்களுக்கு முன்னாடியே முடிச்சு. ஏன்னா நிறைய இப்போ மக்கள் வந்து
இப்போ அதிகாரிகளாம் பொங்க போய்
இல்லை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்ல.
கட்டணம் வந்து எப்போ அறிவிக்கப்படும்?
கட்டணம்
கட்டணம், நுழைவு கட்டணம்
ஏன்னா பொங்கலுக்கு நம்மளால ஊருக்கு போயிட்டு வருவாங்க, ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கணும்னு நினைப்பாங்க.
வகைப்பட கட்டணம் அறிவிக்கப்படும். மலர் இருக்கணும்ல, மலர் பத்து நாட்கள் பத்து பதினாலு நாட்கள் மலர் அது அதே அதே அட்மாஸ்பியர் அதே இருக்கணும். எல்லாம் பா பார்ப்போம், அதனுடைய பார்ப்போம்.
இல்லை, இப்போ போன வருஷத்தோட இந்த வருஷம் நம்ம அதிகமாக டார்கெட் பண்ணிருக்கோம். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் வந்தாங்க. இந்த வருஷம் எவ்வளவு நம்ம இலக்கு வச்சிருக்கோம்?
அது உங்களுடைய விளம்பரத்தை பொறுத்து தான். நீங்கள் எப்படி இதை வந்து உணர்வுபூர்வமாக இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து வந்து உங்களுடைய உங்களுடைய காட்சியாகப்படுத்துங்களா. நீங்கள் காட்சியாகப்படுத்தும் போது இந்த நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டு பூங்காவது அது உங்களை எல்லோருடைய ஆர்வத்தின் ஆர்வத்தின் அடிப்படையில் நீங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்தின காரணமாக இன்று வரையில் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
போன வருஷம் பொதுமக்களோட எதிர்பார்ப்புனா என்னென்ன பூக்கள் வகை அப்படிங்கிறத அதை விளக்கணும், இருந்து அமர்ந்து பார்க்குற வகையில அங்க வந்து இருக்கைகள் போடணும் அப்படின்னாங்க.
இங்கே காணொலி காணொலி காட்சி மூலம்
அதுக்கான ஏற்பாடுகள் போன வருஷம் புத்தக கண்காட்சி, மலர்
எங்க
காணொலி காட்சி மூலமா
கண்காட்சி.
இடம் வந்து சின்ன இடம். இதே பெரிய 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 ஊட்டின்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஏக்கர் கொண்டு உள்ளது. இது இங்கே இருக்கிற இடம் நெருக்கடி மக்களுடைய கலைவாணர் அரங்கத்தில் ப வச்சோம், ஒரு டெஸ்ட்டு வச்சோம். அதே வந்து தா எங்களால் அந்த அந்த அளவுக்கு அவ்வளோ நெரு மக்களுடைய ஆர்வம் அதுக்குரிய வாய்ப்பு உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் அதுக்கு
சார், மலர் கண்காட்சி நடைபெறக்கூடிய நாட்கள்ல பூங்கா நல்லா இருக்கு. ஆனா மத்த நாட்கள்ல பூங்கால பெரிதா ஒன்றும் பார்வையிட இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு பார்வையாளர்கள் மத்தியில வருது.
இல்லை இல்லை, அதான் இப்போ நீ சொல்கிறத பார்த்தா இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் பேர் அந்த எதிர்த்தால உள்ள பூங்கா வராங்க,
பெரும்பாலும் வரக்கூடிய காதலர்கள் அங்கங்க உட்கார்ந்துட்டு.
மேலே
அது வராங்க. ஆக இப்போ வந்து படிப்படியாக இந்த கூடுகிறது, படிப்படியாக மக்கள் நீங்கள் கூட சொல்ல போகிற மக்கள் மெ மெயின்டெனன்ஸ் இருக்குது.
மெயின்டெனன்ஸ்
அதே போல் மக்கள் பார்வையிடுங்கிற எண்ணிக்கை வரும்போது நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுக்கு சந்தேகம்.
சார், போன
இல்ல, இந்த
நன்றி.
ஆண்டுகள்ல க- நுழைவு கட்டணம் அதிகமா இருந்ததா மக்கள்
குற்றச்சாட்டு என்னவா இருக்குது அப்படின்னா,
ஆ ஆ ஆ ம்
கொஞ்சம் சொன்னாங்க. நுழைவு கட்டணம் அதிகம், இதை இந்த வாட்டி கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
போன ஆண்டு இப்போ உங்களுடைய கருத்துக்களை ஏற்று தான் குறைச்சி க கட்டணத்தை குறைச்சிருக்கிறோம். அது இப்போ இப்பயும் பார்ப்போம் பார்ப்போம். ரொம்ப நன்றி.
சரி, இப்போ இந்த புதிதாக திறக்கப்பட்ட பூங்காவினால வந்து இந்த இந்த பூங்கா கைவிடப்படும் பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
உங்களுடைய இல்லை இல்லை அதுக்கு இணைக்கின்ற இணைக்கின்ற வழியும் நடந்து கொண்டிருக்கிறது.
இணைக்கின்ற பாலம்
இந்த இந்த பூங்காவுக்கும் அந்த பூங்காவுக்கும்
அதான் அந்த கண்ணாடி.
கனெக்டிங்
இணைப்பு பாலமும் உருவாக்க வேண்டும் என்று முதல்வர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
வேளாண்மை துறை, உணவுத்துறை எல்லாத்துக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உல ஆமாம், உழவு உணவு மனதார பாராட்ட வேண்டும். ஏனென்றால் இது இந்த மூன்று ஆண்டு காலத்தை வேளாண் துறையும் சொல்கிற விவசாயிகளுடைய வளர்ச்சியும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த மூன்று ஆண்டு காலத்தில் அதிகமான இயற்கை திடீர் திடீர் மழை, கனமழை, திடீர் வர திடீர் எங்கள் சவாலே வந்து திடீர் மழை வந்து இப்போ வந்து கனமழையாக வருது, மிக மிக கனமழையாக வருது.
பவுல் பஸ்.
இப்போ நீங்க வெளிநாடு போயிட்டு வந்ததுல இருந்து பார்த்துருக்கீங்களா? அதுல இருந்து நம்ம என்ன?
அதனுடைய ரிஃப்ளாக்ஷன் தான் இப்போ அந்த க அங்கே அந்த அந்த இயற்கை இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு பூங்கா ஒரு ஏழு எட்டு மாதங்களில் அது உருவாக்கப்பட்டது. அது ஏழு எட்டு மாதங்கள் சிங்கப்பூருடைய சிங்கப்பூர் மாடலும் சரி, கனடா மா மாடலும் சரி, இங்கே எல்லாம் உருவாக்கப்பட்டது. ஆக உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யும். நன்றி.
நன்றி.
வாங்க.